வாழ்க வளமுடன். அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழி நடத்துவதாகவும் நம் அனைவர் வாழ்விலும் அமையுமாக. அன்பர்கள் அனைவருக்கும் பாலாவின் இனிய வணக்கங்கள். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது மூலம் நட்சத்திரக்காரர்களை பற்றி. ஏன் இந்த மூலம் நட்சத்திரம் மட்டும் எடுக்கிறோம் அப்படின்னு சொன்னால், இன்னைக்கு அதாவது திங்கக்கிழமை 1ஆம் தேதி, ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதி மூல நட்சத்திரம், பங்குனி மாதம் மூலம் நட்சத்திரம் வரக்கூடிய நாள்களில் இந்த நாள் ஒரு புனிதமான நாள்னு சொல்லலாம். மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த நட்சத்திரத்தில் இன்னைக்கு பதஞ்சலி சித்தர் அப்படின்னு சொல்லக்கூடிய பதஞ்சலி முனிவர் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். 18 சித்தர்களில் ஒருவர் பதஞ்சலி முனிவர். இவர் இன்னைக்கு அவதரித்த நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. மூலம் நட்சத்திரத்தில் பங்குனி மாதம் வரக்கூடிய மூல நட்சத்திரத்தில் பதஞ்சலி சித்தர் அவதரித்த நாள் இன்று அவருடைய ஜெயந்தி. இவர் வாழ்ந்த காலம் அப்படிங்கிறது 5 யுகம் 7 நாள்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த நாட்களில் இந்த மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்க சில வழிபாடுகள் செய்வது மூலியமா, அவரை வணங்குவது மூலியமா மிகப்பெரிய ஆற்றலை தன்னகத்தே வாங்க முடியும் அப்படிங்கிறது சித்தர்களுடைய வாக்கு. என்ன செய்யணும், எப்படி செய்யணும் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இவரை பற்றி ஒரு சிறு குறிப்பு. இவர் பிரம்மதேவனுடைய கண்ணிலிருந்து தோன்றியர்னு சொல்லுவாங்க. சப்தரிஷி மண்டலத்தில் முதலாவது நட்சத்திரமாக பிரகாசிப்பவரும் அத்திரி மகரிஷிக்கும் மும்மூர்த்திகளை குழந்தைகளாக்கிய அனுசுயா தேவிக்கும் மகனாக பிறந்தவர் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் ஆதிசேஷனுடைய அவதாரமாக தோன்றியவர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் பதஞ்சலி முனிவரின் கடும் விஷ மூச்சு காற்றுப்பட்ட அனைத்தும் சாம்பலாகிவிடும் அப்படின்னு சித்தருடைய வாக்கு. இந்த பதஞ்சலி முனிவர் அவங்களுடைய சீடருக்கு அசரீரி மூலியமாகவே உபதேசம் செஞ்சுக்கிட்டு வந்துட்டு இருந்தாங்க. தில்லையம்பல பஞ்சசபைகளில் ஒன்றாகிய ராஜசபை என்னும் ஆயிரங்கால் மண்டபத்தில் அமர்ந்து தாம் இயற்றிய வியாக்கரண சூத்திரம் என்னும் நூலை தம்முடைய சீடர்களுக்கு தாமே நேருக்கு நேராய் உபதேசிக்க வேண்டும் என்ற ஆவல் இவருக்கு திடீர்னு உண்டாயிருக்கு. கௌடபாதர் என்னும் சித்தர் மட்டும் பதஞ்சலி முனிவர் ஏவிய பணி நிமித்தமாக அந்த சமயத்தில் இவர் உபதேசம் பண்ணிட்டு இருக்கிற சமயத்தில் இவர் ஒருத்தருக்கு மட்டும் ஏதோ ஒரு வேலை கொடுத்து இவர் வெளியே அனுப்பிச்சிருக்கிறார்.
இத்தனை காலமாக, அதாவது இந்த பதஞ்சலி முனிவர் அப்படிங்கிறது சீடருக்கு உபதேசம் பண்ணுறது ஒரு அசரீரி மூலியமாகவே உபதேசம் பண்ணிட்டு இருந்திருக்கார். ஒரு சமயத்தில் தான் நேருக்கு நேராக தான் சீடருக்கு வந்து உபதேசம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவுக்கு வந்து ஒரு கனமான திரையை இடையில போட்டுக்கிட்டு திரைக்கு பின்னால் அமர்ந்து உபதேசம் பண்ணியிருக்கிறார். இந்த ஆதிசேஷ உருவம் அப்படின்னு சொல்கிறது கடும் விஷ மூச்சு காற்று கிளம்பும். அதிலிருந்து இந்த பதஞ்சலி முனிவர் வியாக்கரண சூத்திரத்தை இந்த ஒரு ஸ்கிரீனுக்கு பின்னாடி ஒரு திரையொன்று போட்டு அதுக்கு பின்னாடி இருந்து உபதேசித்து இருந்திருக்காங்க. சீடருக்கெல்லாம் மிகப்பெரிய ஆனந்தம். இத்தனை நாள் அசரீரியாக ஒழிச்சிட்டு இருந்த ஒரு குருவோட குரலை பக்கத்திலிருந்து கேட்டு மிக மகிழ்ச்சி அடைஞ்சதாக சொல்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் மிக சந்தோஷமாக தங்களுடைய சந்தேகங்களை பதஞ்சலி முனிவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. அவரும் தன்னுடைய வெண்கல மணியோசை மூலமாக இவங்களுக்கு பதில் கொடுத்துட்டு இருந்திருக்காங்க. அதில் ஒரு சீடர் வந்து, குருநாதரே, தவத்தை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருக்கா. அப்படி அவர் உடல் ஐம்புலன்கள் மூலம் வெளியில் பாய்வதை கட்டுப்படுத்துவதே தவம். மேலும் சுகம் துக்கம் இரண்டையும் கடக்க, அதாவது தன்வசப்படுத்த செய்யப்படும் சடங்கே தவம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த உலகில் பரகாய பிரவேசம் சாத்தியமா குருதேவா அப்படின்னு ஒரு ஆவலோட ஒரு சீடன் வந்து கேட்டிருக்கிறார். அவரும் பஞ்சபூத ஜெயத்தால், அதாவது அனிமா, மகிமா, கரிமா, லகிமா, பிராப்தி, வசித்துவம், பிரகாமியம், ஈசத்துவம் ஆகிய அஷ்டமா சித்திகளை அடையாளம் அப்படிங்கிறது இந்த சித்தர்களுக்கு சாத்தியம்தான் அப்படிங்கிறது பதஞ்சலி முனிவருடைய கூற்று. அவர் இதை தெளிவாக அவங்கக்கிட்ட நம்ம விளக்கியிருக்காங்க சீடர்கிட்ட. பதஞ்சலி முனிவர்கிட்டிருந்து தடையில்லாமல் அந்த கருத்து மலையில் திக்காடி போன சீடர்களுக்கு இந்த கம்பீரமான குரலுக்குரிய குருநாதரின் திருமுகத்தை காண அப்படிங்கிற, அதை அவரோட முகத்தை பார்த்துடணும் அப்படிங்கிற ஒரு ஆவல் இருக்கும் இல்லையா? அதனால் அந்த திரையை நீக்கி பார்த்துடணும் அப்படிங்கிற ஆவலால் திரையை பிடிச்சு இழுத்துருக்காங்க. இந்த திரை விலகியதும் அடுத்த கணம் அந்த ஆதிசேஷனுடைய கடும் வீசக்காற்று தீண்டி அங்கிருந்த அத்தனை சீடர்களும் எரிந்து சாம்பலாயிட்டாங்க. முனிவர் எதை நினைத்து இத்தனை நாளும் பயந்தாரோ அதுபடியே நடந்துருச்சு. அது சமயம் வெளியில் சென்றிருந்த முனிவர் அவர் மீது மூச்சு காற்று படாமல் இருக்க உடனே மானுட உருவத்திற்கு மாறினார். அந்த ஒருத்தர் வெளியே அமைச்சிருக்கார் இல்லையா, அவர் மேலே மூச்சு காற்று படாமல் இருக்கிறதுக்கு மீண்டும் மானிட உருவத்துக்கே இவர் மாறிக்கிறார்.
நடந்ததை யூகித்திருந்த இந்த கௌடபாதர் என் நண்பர் அனைவருக்கும் இவரோட நண்பருக்கு போனால் இப்படி சாம்பலாகி விட்டீங்களே அப்படின்னு சொல்லி கண்ணீர் விட்டு கதறிக்கிறார். குருவோட ரகசியத்தை அறிய திரையை விளக்கியதால் வந்த விபரீதம் இது. இத்தனை நாள் பொறுமையாக காத்தவர்கள் இன்று அவசரப்பட்டு விட்டார்கள். கௌடபாதரே, நீர் மட்டும் எனக்கு சீடனாக மிஞ்ச வேண்டும் என்பதே விதி. எனவே மனதை தேற்றிக்கொள் என்று ஆறுதல் கூறினார் பதஞ்சலி. உனக்கு நான் சகல கலைகளையும் கற்றுத்தருகிறேன். உன்னுடைய எல்லா கலையும் நான் உனக்கு மட்டும் கற்றுருந்தேன். இதுதான் விதி. அதாவது அவங்க இறந்து போனதுக்கு இதுதான் விதி அப்படின்னு சொல்லி சொல்லி படிப்படியாக கௌடபாதருக்கு அனைத்து வித்தைகளையும் கற்றுக் கொடுத்தாங்க. பதஞ்சலி முனிவர் யோக சூத்திரத்தில் உன் ஆழ்ந்த மூலாதாரத்தில் கனலை எழுப்பி யோக சாதனை புரிந்த போது குருநாதர் பதஞ்சலி ஆதிசேஷ அவதாரத்தின் ஆனந்த தரிசனம் கண்டு மெய் சிலிர்த்தார். பதஞ்சலி முனிவர் சிதம்பரத்தில் சமாதி அடைஞ்சதா வரலாறு சொல்லப்படுது. இதில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா என்ன உட்கருத்து இதுக்கு இதில் மூலிமா என்ன சொல்கிறாங்க அப்படின்னாக்கா, ஒரு தவம் ஏற்றாமல் மனசை ஒருநிலைப்படுத்தாமல் அந்த ஆதிசேஷன் அப்படின்னு கூடிய, அதாவது ஐந்து தலை நாகம் அப்படின்னு சொல்லுவாங்க, அதான் மூலாதார கனல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மூலாதார கனலை மேலெழுப்பி ஒரு குருநாதர் இல்லாமல் மேலெழுப்பி கொண்டுட்டு போகும்போது அதனுடைய சக்தி நம்மளை பாதிக்கப்படும். ஒரு குருநாதர் மூலியமாக இதை தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக கட்டுப்படுத்தி அந்த மூலாதாரத்தில் நம்மளுடைய எண்ணங்களை நிப்பாட்டி ஆதிசேஷனுடைய ஆனந்தத்தை கண்டு தரிசிக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது மூலாதார சக்தி மேலெழும்பி வர்றதை நாம் கண்டு தரிசிக்கலாம் அப்படிங்கிறது இதனுடைய கருத்து. சரி, இந்த பதஞ்சலி முனிவருடைய தியான செயல் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் ஆய சித்தி அனைத்தும் சத்திய சித்தரே, சப்தரிசி மண்டலத்தில் பிரகாசிப்பவரே, பக்தியுடன் வணங்கும் எமக்கு நல்லாசி தர வேண்டும் பதஞ்சலியாரே அப்படின்னு சொல்லி வேண்டிக்க சொல்கிறாங்க. இந்த பூஜை முறை அப்படின்னு சொல்லக்கூடியது எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னாக்கா, அதாவது தேக சுத்தியுடன் அழகிய சிறு பலகையில் மஞ்சள்னால் மெழுகிக்கணும். அரிசி மாவுனால் கோலம் போட்டு அப்பலகையின் மேலே பதஞ்சலி முனிவரோட திருவுருவப்படத்தை வச்சு படத்தின் முன்பாக அலங்கரிக்கப்பட்ட திருவிளக்கினை ஏற்றி வச்சு நல்லெண்ணெய் தீபம் போட்டால் போதும், பஞ்சு தெரி அப்படின்னு சொல்கிறாங்க. இரண்டு முக தீபம் ஏற்ற வேண்டும். அதுபோக போன்றி வஸ்திரம் ஒன்று அவங்களுக்கு அணிவிச்சு பொன்னிற மலர்களால் பிச்சிப்பூ, முல்லைப்பூ அப்படிங்கிற ஒரு மலர்களால் ஒரு 16 போற்றி வச்சுருக்காங்க. இதுக்கு இவருடைய போற்றிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய பதஞ்சலி முனிவருக்குன்னு சொல்லி ஒரு 16 போற்றிகள் இருக்குது. இதையை வச்சு இதையை சொல்லி வழிபாடு செய்ய மிகப்பெரிய முன்னேற்றம் காணலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த 16 போற்றியும் என்ன அப்படிங்கிறத சொல்கிறோம். நீங்கள் வேணால் அதையே நீங்கள் பண்ணிக்கலாம். அதாவது ஒரு நிலைப்பற்ற மனதை உடையவரே போற்றி, ஆதிசேஷனின் அவதாரமே போற்றி, ஒளிமயமானவரே போற்றி, மந்திரத்தின் உருவமானவரே போற்றி, கருணாமூர்த்தியே போற்றி, கடும் விஷக்காற்று மூச்சுடையவரே போற்றி, பூலோக சூரியனே போற்றி, ஞான வழி காட்டுபவரே போற்றி, பேரும் புகழும் உடையவரே போற்றி, இன்மொழி பேசுபவரே போற்றி, இகபரசுகம் தருபவரே போற்றி, மகாவிஷ்ணு பிரியரே போற்றி, அஷ்டமா சித்திகளுடையவரே போற்றி, அஞ்ஞானம் அகற்றுபவரே போற்றி, யோக சூத்திரம் அருளிய யோகியே போற்றி, யோகங்கள் அனைத்தும் தரும் பதஞ்சலி முனிவரே போற்றி. இந்த போற்றிய ஒரு முறை சொல்லிட்டு, ஒரு முறை இந்த போற்றி சொல்லிட்டு இவருடைய மந்திரம், மூல மந்திரம்னு சொல்லுவாங்க. ஓம் க்ளம் அப்படிங்கிறது மந்திரம். இந்த மந்திரத்தை 108 முறை பயபக்தியுடன் வழிபாடு செஞ்சுக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய முன்னேற்றம் உண்டாகும் அப்படிங்கிறது சித்தர்களுடைய வாக்கு. சரி, இதுக்கு நிவேதனம் சொல்லி என்ன படைக்கலாம் அப்படின்னு சொன்னால் இளநீர், கடுக்காய் தண்ணியோடு சேர்ந்த தேநீர், தேன் கலந்த தீர்த்தம், பசும்பால் கொடுக்கலாம், வாழைப்பழம், இதெல்லாம் படைச்சு கடைசியில் அவங்களுக்கு இந்த தீபாராதனை செய்யணும். இந்த பதஞ்சலி முனிவர்கள் செய்யக்கூடிய பூஜையினால் என்ன பலன் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னா, ஜாதகத்தில் உள்ள குரு பகவானுடைய தோஷ நிவர்த்தி ஆகும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க இந்த வழிமுறையை பின்பற்றி செஞ்சீங்க அப்படின்னா பதஞ்சலி முனிவர் மிகப்பெரிய மகானான அவர் உங்களுக்கு வம்சம் விருத்தியான கூடிய குழந்தை பாக்கியத்தை கட்டாயம் கொடுப்பார். குடும்ப ஒற்றுமை உண்டாகும். குடும்பத்தில் சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள், மனஸ்தாபங்கள் ஏற்பட்டிருந்தது அப்படின்னா அந்த குடும்ப ஒற்றுமை உண்டாகும். செல்வம் பெருகும், மகிழ்ச்சி உண்டாகும்னு சொல்லுவாங்க. எலும்பு சம்பந்தமான வியாதிகள் குணமடையும்னு சொல்லுவாங்க இந்த முனிவரை வழிபாடு செய்யும் போது. நன்மக்கள் பேரு உண்டாகும். கல்வி கலைகள் சிறந்து விளங்குவார்கள். தடைகள் நீங்கி எல்லாவற்றிலும் வெற்றியே கிடைக்கும்னு சொல்லுவாங்க. உஷ்ணம் சம்பந்தமான நோய் நம்மகிட்டிருந்து விலகக்கூடிய வாய்ப்பு. எல்லா நலன்களும் சூழ இன்புற்று வாழ்வாங்கன்னு சொல்லலாம். இவரை ரெகுலராக நம்மளுக்கு வழிபாடு பண்ணுறதுக்கு அந்த குரு பகவானோட நாளான வியாழக்கிழமை சிறந்த நாள்னு சொல்லலாம். இன்னைக்கு பங்குனி மாதம் மூல நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் திருப்பூரில் இருக்கக்கூடிய ஸ்ரீ பாலா திரிபுர சுந்தரியோடைய பீடத்தில் இன்னைக்கு பதஞ்சலி முனிவருடைய இந்த 18 போற்றிகளையும் சொல்லி அவருடைய மூலமந்திரங்களையும் சொல்லி உலக மக்கள் அனைவரும் நல்லா இருக்கும் வேண்டும் அப்படின்னு சொல்லி மனதார வேண்டிக் கொள்ளப்படுகிறது. நீங்களும் அவங்கவுங்க வீட்டில் உங்களுடைய வசதி வாய்ப்புகளுக்கு தகுந்த மாதிரி இந்த பதஞ்சலி முனிவருடைய வழிபாட்டை எடுத்துக்கலாம். வசதி வாய்ப்பு இருக்கிறவங்க ஒரு கோவிலுக்கு போய் இந்த பதஞ்சலி உங்களுக்கு இஷ்டமான தெய்வம் இல்லை குலதெய்வம் இந்த இடத்துக்கு எங்கே வேணாலும் போய்க்கலாம். இந்த இடத்துக்கு போய் இந்த பதஞ்சலி முனிவருடைய மந்திரம் இல்லை இந்த 16 போற்றிகளை மனதார சொல்லி வேண்டிக்கிட்டு வரும்போது உங்களுக்கு அனைத்து நன்மைகளும் உண்டாகும் அப்படிங்கிறது சித்தர்களுடைய வாக்கு. வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த பதிவில் பாலா.